தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மும்முரமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள edappadi சமீபத்தில் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் நடந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போதே ஒலித்த ambulance.
ஆள் போகுதா இல்லையா? இல்ல ஒவ்வொரு தடவை ஆள் இல்லை, ஆள் இல்லைன்னு பார்க்க சொல்லுங்க. முத ஆள் இருக்குதா இல்லையான்னு பாருங்க, நிறுத்தி பார்க்க சொல்லுங்க.
பேச்சை இடையில் நிறுத்தி உள்ளே எட்டிப்பார்த்த edappadi palanisamy சட்டுன்னு பயங்கர கடுப்பாகி மேடையில் இருந்தபடியே அடிக்காதீங்க, விட்டுடுங்க, பிறகு பேசிக்கலாம்னு சொல்றாரு. ஏன் இவ்வளவு கோபம் வந்துச்சு அப்படிங்கிறதான் இங்கே ஹைலைட்.
அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ambulance ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ambulance விடுறது கேவலமா இல்லை இந்த அரசாங்கம்.
ambulance வருகிறதே வழியை விடுங்க என எதிர்பார்த்து காத்திருந்த கூட்டத்திற்கு நடுவே ஒய் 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 என ambulance வருதே வழி விடலாம் என பார்த்தால் ambulance உள்ளே யாரும் இல்லையாம். இதை பார்த்து தான் edappadi டென்ஷன் ஆனாரா என்றால் அதுவும் இல்லை. இதற்கு முன்னதாகவே நடந்த பல கூட்டங்களில் கிட்டத்தட்ட முப்பது கூட்டம் நடைபெறும் போதே இது போன்ற ஆள் இல்லாத ambulance விட்டு கூட்டத்தை பதற்றமாக்கி இருக்காங்க. இதனால் உச்சக்கட்ட டென்ஷனான edappadi என்ன பேசியிருக்காருன்னு நீங்களே பாருங்க.
அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ambulance ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ambulance விடுறது கேவலமா இல்லை இந்த அரசாங்கம். தம்பி விட்டுங்க, போட்டோம் போட்டு. கேவலமான அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ambulance விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாரும் அப்புறம் பேசிக்கலாம். இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. இது மாதிரி ஆயிரம் ambulance விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது.
நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ambulance விடுறது, வேணா கூட்டத்துல கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ambulance வந்தா ambulance பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். புரியுதா? வெறும் வெறும் வண்டி ambulance வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும். என்ன அசிங்கமா இல்ல? ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது. ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆக இதெல்லாம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க, காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்.